Oh my God, என்னங்க பண்ணி வச்சுருக்கீங்க நீங்கள்? அப்பா Team Vika மேலே ஒரு மரியாதையும் மதிப்பும் கூடிக்கொண்டே போயிட்டுருக்கு. பட் அன்பு எவ்வளோ விஷயங்கள் வேணாலும் செய்ய வைக்கும் அப்படிங்கிறதான் உண்மையுமே சொல்கிறேன். கடல் கடந்து விகா சாதித்த மாதிரியே விகா டீமும் சாதிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரௌடாக இருக்குங்க. சீரியஸ்லி இந்த போஸ்ட்டு போட்ட ஃபஸ்ட் மினிட்லேயே நான் பார்த்துட்டேன். பட் ஆனால் அந்த போஸ்ட்டு ரீச் ஆகணும், நான் பேசிலாம் ரீச் ஆகக்கூடாது, அது ரீச் ஆகணும் அப்படின்னு நான் நினச்சேன். உண்மையுமே சொல்லணுன்னா விஜய் காவேரிக்கு அவங்க gift கொடுத்துருக்காங்க போல், ஒரு புக் மாதிரி, ஆல்பம் புக் மாதிரி ஃபோட்டோஸ்லாம் வச்சு நிறையா அதில் ரைட்டிங்லாம் இருந்து, அவங்க இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொன்னோன்னா அவங்க வாங்கின gift இருக்கும்ல, சாரி அவார்ட்லாம் இருக்கும்ல விகா, அந்த அவார்டெல்லாம் மென்ஷன் பண்ணி கலாட்டாவில் வாங்கியிருப்பாங்க, பிஹைண்ட் வுட்ஸில், விஜய் டிவியில், அது மாதிரி அந்த என்ன இயரில் அந்த ஃபோட்டோவோட, அப்புறம் ஒரு ஒரு முக்கியமான மெமரிஸும் அந்த பிக் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. அந்த எபிசோட் பிக்கோ இல்லை ஏதோ ஒரு ஸ்பெஷல் பிக்கு, இப்போ தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷன், அது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த பிக்கை ஷேர் பண்ணி அவங்க போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இதில் ஒவ்வொரு மெமரிஸும் அவங்க அந்த புக்கில் க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 50 பேஜாச்சும் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த பேஜ் எக்ஸாக்டாக தெரில, அப்படியே அந்த புக்கு அப்படியே பேப்பர்ஸ் அப்படியே அவங்க எடுத்து காமிச்சிருந்தாங்க. ரொம்ப அழகான போஸ்ட்டுங்க. ஒரு கடல் கடந்து அவங்க கொண்டே சாதிச்சு வச்சுருக்காங்க. உண்மையுமே அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து விகா ஃபேன்ஸ்க்கு gift கொடுத்தாங்கங்கும் போதே விகாவுக்கும் gift கொடுப்பாங்க அப்படின்னு நான் நினச்சேன். பட் இந்த gift வந்து எப்படி சொல்கிறதுனா, ஒரு 5 பவுன் நகையை கொடுத்தா விட இது பெருசு. ஏன் அப்படின்னா இதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும். எனக்கு புரியுது, டே அண்ட் நைட்டு வெவ்வேறு இடங்கள்ல இருந்து ஒரு பிளான் பண்ணி அதை செய்கிறதுன்ட்டு. எனக்கு என்னோடய மெமரிஸ்லாம் ஞாபகம் வருது. நானும் சில விஷயங்கள் ஒரு ஃபேனாக நானும் 2016 17 காலகட்டங்களெல்லாம் செஞ்சுருப்பேன். அந்த மாதிரியான ஞாபகங்கள் வந்து எனக்குள்ளே ஏற்பட்டுச்சு. பெரிய பெரிய மதிப்பும் மரியாதையுங்க. சல்யூட். இதுக்கெலாம் வேர்ட்ஸே இல்லை. ஆக்சுவலி இந்த பிக்லாம் எனக்கு போட்டு பேசுகிறதுக்கே சங்கடமாக இருந்துச்சு. ஏன்னா அவங்களோட அவ்வளோ எஃபர்ட்டாக நான் வந்து பேசுகிறேனே அப்படின்ட்டு. பட் ஆனால் அதை சொல்லணும்ல, இது என்னுடைய கடமைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் ரொம்ப சூப்பரான விஷயம். அந்த புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் பாருங்கள், For Vijay and Kaveri, the love we live with you அப்படின்ட்டு. உண்மையுமே சொல்லணும்னா ஒரு பர்டிகுலர் ஃபேன்ஸாக இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு லைஃப்பில் ஒரு பெரிய மெமரிஸுங்க. அவங்களுக்கு நாளைக்கு எவ்வளவோ சீரியல்ஸ் வரலாம், பட் இது வந்து விக்கா வந்து அவங்களுக்கு லைஃப்பில் எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்ட்டு இருக்கு. ப்ரைஸ்லெஸ் டைமை ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, ப்ரைஸ்லெஸ் கிஃப்ட்டுங்க. பி ஹானஸ்ட், நான் இது மாதிரி லைஃப்பில் ஒரு விஷயம் பண்ணணும், புக் இது மாதிரி க்ரியேட் பண்ணணும் ஒரு பர்டிகுலர் டைமில் அப்படின்னு நினச்சேன். பட் ஆனால் அது என்னால் முடியாது அப்படின்னு நான் விட்டுட்டேன். ஏன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், ரொம்ப ரிஸ்க்கு அப்படின்ட்டு. பட் நான் நினச்சி செய்ய முடியாதுன்னு நினச்ச ஒரு விஷயத்த இந்த பிள்ளைங்க சூப்பராக செஞ்சு ஒரு கிஃப்டாக கொடுத்துருக்காங்க. இது நான் 2017 நினச்ச விஷயம், நான் என்னால் செய்ய முடியல. ஏன்னா ரொம்ப கஷ்டங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி இது பண்ணுறதுன்ட்டு. பட் அதை அவ்வளோ பொறுப்பாக க்ரியேட் பண்ணியிருக்காங்க. பட் இது டைமை மட்டும் இல்லை, இதுக்கான மெமரிஸ் அவங்களுக்கு ரொம்ப இருக்குது. அது அவ்வளோ ஒரு டீம் ஒர்க்காக இருக்குது. ரொம்ப ரொம்ப பெரிய எஃபர்ட் எடுத்திருக்காங்க. பட் ஷார்ட் டைமில் அது பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப முன்னாடிலாம் எப்பயுமே பிளான் பண்ண மாட்டோம் பொதுவாகவே. யதார்த்தமாக வரும்போது ஓகே இது ஸ்பெஷலாக பண்ணலாம், இப்படி ஒரு விஷயம் நடக்குதுல்ல அப்படின்ட்டு.
சீரியஸ்லி ரியலி ப்ரௌடுங்க, ஹாப்பிங்க. சொல்லணுன்னா நான் கிருஷ்ண ஜெயந்திக்கு பிரணவோட லுக்கை பார்க்கும்போது எவ்வளோ எக்ஸைட்டட் ஆனோ அதை விட அதிகமான எக்ஸைட்டடாக இருக்கேன். அதுவே நான் பெரிய எக்ஸைட்டடாக நினச்சேன் அப்படின்னா பாருங்கள். சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.